Praise Lord. என்னங்க, லவ் பண்ணவங்கள மறக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? எதுக்குடா லவ் பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? இந்த வலியிலேருந்து எப்படி வெளியே வரதுன்னு தெரியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், என்னால் எதுவுமே பண்ண முடியல, சில நேரத்தில் அதெல்லாம் வேணான்னு எனக்கு தோணுது, ஆனால் கூட அதுலேருந்து எப்படி வெளியே வரதுன்னு தெரில, அதை எப்படி மறக்கிறதுன்னு தெரில, அதை எப்படி யோசிக்காமல் இருக்கிறதுன்னு தெரிலன்ட்டு நீங்கள் ஒரு வேளை குழம்பி போயிருக்கிறீங்களா? நீங்கள் பாருங்கள், ஏசப்பா உங்களுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்குறாரு. என்னென்னா, இந்த பெயினெல்லாம் மறந்து போக முடியுமா, இதெல்லாம் மறைஞ்சிடுமா அப்படின்ட்டு நீங்கள் யோசித்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களுக்கு தான் ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுக்குறாரு பாருங்கள். அந்த வசனம் அது வெறும் வார்த்தை கிடையாது, அது அப்படியே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் செஞ்ச தேவன் உடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அதை செய்வார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எரேமியா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 22வது வசனத்தில் பாருங்களேன். ஆண்டவர் சொல்கிறாரு, கீலேயாத்திலே பிசின் தைலம் இல்லையோ, ரண வைத்தியனும் அங்கே இல்லையோ, பின்னை ஏன் என் ஜனமாகிய குமாரத்தி சொஸ்தமடையாமல் போனார்? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவர் இங்கே என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய காயங்களை மாத்துறதுக்கான மருந்து கண்டிப்பாக என்ன உண்டு, அதை வந்து சரி செய்ய முடியும். உன்னுடைய வலியெல்லாம் மறைஞ்சு போயிடும், அந்த வேதனையெல்லாம் மறைஞ்சிடும், அந்த வடுவெல்லாம் மறைஞ்சு போயிடும், அந்த காயத்தை எல்லாம் மாற்ற முடியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, லவ் ஃபெயிலியர்லாம் வந்து தாங்கவே முடியாது, அந்த பெயினெல்லாம் மறந்து போகவே முடியாது, அது ரொம்ப பயங்கரமான வலி. அதுக்காக இப்போ பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ட்ரக்ஸ் கூட யூஸ் பண்ணுறாங்க. நான் கூட அது போல் வலிகள்லாம் இருந்திருக்கு. ஆனால் பாருங்கள், இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் வந்தார். இயேசு கிறிஸ்து வந்ததுக்கப்புறம் இந்த வார்த்தை மூலிமா என்னோட கூட பேசின தேவன் என்னுடைய வாழ்க்கையில் இருந்த அந்த வலிகளை எல்லாம் என்ன பண்ணார், எடுத்து போட்டார். இந்த பெயின் எப்படி, இதுலேருந்து நான் எப்படி வெளியே வரத்துன்னு தெரியலையே, இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையேன்னு நான் பயங்கரமாக யோசித்த நாட்கள், கதறின நாட்கள், கண்ணீர் வடித்த நாட்கள்லாம் அதிகமாக உண்டு. ஆனால் ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில் எப்போ இந்த வார்த்தை கொண்டு பேசுனாங்களோ அப்போ ஆண்டவருடைய சமூகத்தில் நான் அமர்ந்த ஆண்டவர்கிட்ட நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஏசப்பா, இந்த வலிகள் எல்லாம் என்னை விட்டு என்ன பண்ண போயிடணும், இந்த வலியெல்லாம் நான் மறந்து நான் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு கட்டத்தில் நான் நினச்சிருக்கிறேன், கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டா கூட நல்லா இருக்குமே, இந்த வலியெல்லாம் என்னால் தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் கதறின நாட்கள் எல்லாம் உண்டு. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தையை சொன்னது மாத்திரம் இல்லாமல் என்ன பண்ணார், அது அப்படியே என்னுடைய வாழ்க்கையில் அவர் என்ன பண்ணாருன்னா செஞ்சும் காட்டினாங்க. அந்த வலிகள் எல்லாம் என்னை விட்டு போனதை நான் கொஞ்ச நாள்லேயே உணர்ந்தேன். ஆண்டவருடைய சமூகத்தில் நான் எவ்வளோக்கு எவ்வளோ நான் என்ன சப்மிட் பண்ணணும், அவ்வளோ என்னுடைய வாழ்க்கையில் அந்த வலிகள் சீக்கிரத்தில் மறைஞ்சு போகும்படிக்கு, எல்லா அடிக்ஷனும் மாறும்படிக்கு ஆண்டவர் என்ன பண்ணாருன்னா எனக்கு அற்புதம் செஞ்சார். அதுபோல் நீங்களும் கூட இன்னைக்கு ஒரு வேளை நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் போய் அமர்ந்து பாருங்கள், ஏசப்பா எனக்கு நீங்கள் விடுதலை கொடுங்க, இதுலேருந்து நான் மாறணும், இந்த கண்ணீர் எனக்கு மாறணும், இவங்கள நான் மறந்தோன்னு நினைக்கிறேன், இந்த உலக பாவ வாழ்க்கை வேணாம், இந்த அசுத்தம் வேணான்னு நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு நீங்கள் போய் கேட்டிங்கனாலே ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா உங்களுக்கு நிச்சயமா விடுதலை கொடுப்பார். ஆண்டவர் சொல்றார், பின்னே ஏன் என் குமாரத்தி. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து தான் சொல்றார், பின்ன ஏன் நீ இன்னும் கஷ்டத்துல இருக்கிற, ஏன் இந்த வழியில நீ இருக்கிற? கண்டிப்பா இந்த வழியில இருந்து உன்னால வெளியே வர முடியும். அந்த வலி என்ன பண்ண முடியும்? மறைஞ்சு போகும். அந்த வடுலாம் மறைஞ்சு போயிடும். ஐயோ இல்லை, நான் பல வருஷமா லவ் பண்ணிட்டேன், இல்லை இது முடியவே முடியாது, மனசு ரொம்ப காயமா இருக்குது, ரொம்ப நான் நொந்து போய் இருக்கிறேங்க்கா அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, கிடையாது, உன்னுடைய வலிகளுக்கு மருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வார்த்தையா வந்தார். அந்த வார்த்தை நம்முடைய இருதயத்துல இருக்கிற எல்லா காயங்களையும் மாத்தி போடும், எல்லா வலிகளையும் என்ன பண்ணும்னா அது மாத்தி போடும். ஸோ அப்போ ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க போய் அமர்ந்து, ஏசப்பா எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, இதை மறக்கணும்னு நான் இன்னைக்கு ஜெபிக்கிற ஆண்டவரேன்னு நீங்க சொல்லி ஜெபிச்சு பாருங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. நிச்சயமா உங்களுக்கு ஒரு விடுதலை உண்டு. ஆவியானவர் இன்னைக்கு அந்த விடுதலை உங்களுக்கு தருவார் என்று சொல்லி நான் உங்களை பிளஸ் பண்ணி ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.